Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று தற்போது உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற மிக முக்கியமான விஷயம் என்னவெனில், உலக அளவில் இஸ்ரேல் ஈரான் இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கின்ற ஓர் போர் மேகம். இந்த போர் மேகங்கள் நிரந்தரமான ஒரு போராக மாறிவிடுமா அல்லது பாதியில் நின்று விடுமா, சமாதானம் செய்து கொள்வார்களா என்பதை பற்றி பார்ப்போம். இவ்வாறாக பிற நாடுகளை பற்றி நாம் ஆராயும் போது எண் கணித வரிசையில் அந்த ஆராய்ச்சியை மேற்கொள்ளும் போதுதான் அதற்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் என்பது பொதுவான ஒரு நியதி. அந்த அடிப்படையில் இந்த இரண்டு நாடுகளுக்கும், இஸ்ரேல் ஈரான் இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கின்ற இந்த போர் மேகங்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை நாம் ஜாதக ரீதியாகவும் பார்ப்போம். அதாவது எண் கணித அடிப்படையில் இப்போ இஸ்ரேல் என்பதற்கு ஒரு எண் வரும், அதேபோல் ஈரான் என்பதற்கும் ஒரு எண் அதற்கு ரூலிங் பிளா நம்பராக வரும். அதை வைத்து அந்த ரூலிங் நம்பருக்கு, ரூலிங் எண்ணுக்கு, ஆட்சி பெறுகின்ற எண்ணுக்கு தகுந்த கிரகங்கள், நிகரான கிரகங்கள் தற்காலிக சூழ்நிலையில், தற்காலிக நிலையில் எந்த அளவு காலபுருஷ தத்துவப்படி அமைந்திருக்கின்றன என்பதை பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் இந்த பலனை கூறிவிட முடியும். அந்த அடிப்படையில் தான் இந்த ஒரு சிறிய ஒரு ஆராய்ச்சி. தற்போது பார்த்தீர்களானால் இந்த முதலில் இந்த கிரக நிலையை குறிப்பிட்டிருக்கிறேன். இன்றைய தேதி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தற்காலிக கிரக நிலைகளை பார்த்தீர்களானால் சூரியன் முதல் என்ன வருகின்ற சூரியன் கன்னிராசியில், சூரியன் புதன் கேது சந்திரன் கன்னிராசியில், சுக்கிரன் துளாராசியில். தற்போது பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு சென்று விடுகிறார். சனி பகவான் கும்பராசியில், ராகு மீன ராசியில், குரு ரிஷப ராசியில், செவ்வாய் மிதுன ராசியில். இதுதான் கிரக நிலைகள். இந்த இரண்டு நாடுகளுடைய நியூமரிக்கல் நம்பர், அதாவது நியூமராலஜி முறைப்படி வந்திருக்கின்ற எண் இஸ்ரேல். முதலில் இந்த இஸ்ரேல் என்ற பெயருக்கு இந்த க இந்த நாட்டினுடைய நியூமராலஜி எண் எண் கணித அடிப்படையில் கூட்டப்பட்ட எண் பதினைந்து வருகிறது. அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு. அதேபோல் ஈரான் என்ற நாட்டிற்கு எண் கணித அடிப்படையில் ஒன்பது வருகிறது. இதை வைத்துத்தான் இந்த இரண்டு நாடுகளுக்கும் என்ன நடக்கும் என்பதை இந்த கிரக நிலைகளை வைத்து பார்க்க வேண்டும். சரி, அது எவ்வாறு பார்ப்பது என்றால், இஸ்ரேல் என்று எடுத்துக்கொண்டோமானால் பதினைந்து வருகிறது. ஐந்து ப்ளஸ் ஒன்று ஆறு சுக்கிரன். இந்த ஆறு என்ற என்னுடைய ரூலிங் பிளானட் ஆட்கொள்கின்ற கிரகம் சுக்கிரன். அதேபோல் ஈரான் என்ற நாட்டிற்கு ஒன்பது என்ற எண் கணித அடிப்படையில் ஒன்பது வருகிறது. ஒன்பதற்கு ஆளுமை மிகுந்த கிரகம் பார்த்தீர்களானால் செவ்வாய். அதாவது இஸ்ரேல் நாட்டிற்கு சுக்கிரன் ஆதிக்க கிரகமாக வருகிறது, ஈரான் நாட்டிற்கு செவ்வாய் ஆதிக்க கிரகமாக வருகிறது. இதுதான் எண் கணித அடிப்படையில் நாம் இந்த இரண்டு நாட்டிற்கும் ஏற்படுத்தியிருக்கின்ற ஒரு முறை. அந்த அடிப்படையில் பார்த்தோமானால், இப்பொழுது இஸ்ரேல் என்று எடுத்துக்கொண்டோமானால் சுக்கிரன் ஆளுமை பெறுகிறார். ஐந்து ப்ளஸ் ஒன்று ஆறு என்ற எண்ணிற்கு சுக்கிரன் ஆளுமை பெறுகின்றார். அந்த சுக்கிரனாகப்பட்டவர் தற்போது இன்றைய தேதியில் துளாராசியில் சஞ்சரிக்கிறார். இன்றைய தேதி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த சுக்கிரனாகப்பட்டவர் விருச்சிக ராசிக்கு சென்று விடுகிறார். அதேபோல் ஈரான் என்ற நாட்டிற்கு எண் கணித அடிப்படையில் பார்த்தோமானால் ஒன்பது வருகிறது. இந்த ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாயாகப்பட்டவர் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். இதில் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கிறது. இந்த சுக்கிரன் என்ற கிரகம் வருகின்ற பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விருச்சிக ராசிக்கு செல்கிறது. விருச்சிக ராசி செவ்வாயினுடைய வீடு. இதுதான் மிக முக்கியம். இவ்வாறாக கிரகநிலைகள் இருக்கும்போது என்ன நடக்கப் போகிறது? இன்று மூன்றாம் தேதி, ஒன்றாம் தேதியன்று இஸ்ரேல் தாக்கியது, இரண்டாம் தேதியன்று ஈரான் இஸ்ரேலை தாக்கியது. இதுதான் தற்போதைய நிலை. இதனுடைய தாக்கமானது இந்த இரண்டு நாட்டுக்கும் இருக்கின்ற ஒரு போர் மேகங்களானது சூழ்ந்து கொண்டிருக்கிறது தற்போது. இதனுடைய மையமானது பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சுக்கிரன் பயிற்சி அடைந்து விருச்சிக ராசிக்கு சென்று விடுகிறார் அல்லவா, பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று. அன்றைய தேதியில் பார்த்தோமானால் செவ்வாய்க்கு செவ்வாய் என்ற ஈரானுடைய எண்ணாகப்பட்டது செவ்வாய் ஒன்பது, அதற்கு செவ்வாய். செவ்வாய்க்கு ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்தாம் இடத்தில் தற்போது இருக்கிறது சுக்கிரன். சுக்கிரன் என்பவர் இஸ்ரேலுடைய எண்கணித அடிப்படையில் இஸ்ரேலுடைய கிரகம். அந்த கிரகமானது பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விருச்சிக ராசிக்கு சென்று விடுகிறது. அவ்வாறு செல்லும்போது இந்த செவ்வாய்க்கு ஆறாம் வீட்டிற்கு சுக்கிரனும், சுக்கிரனுக்கு ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு அஷ்டமஸ்தானத்திற்கு சுக்கிரனுக்கு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் செவ்வாயுடைய வீட்டிற்கு சுக்கிரனும் வந்து விடுவதால் வருகின்ற வருகின்ற பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முதல் இந்த சுக்கிரனாகப்பட்டவர் பெயர்ச்சி அடைந்து பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விருச்சிக ராசிக்கு சென்று விடுகிறார். அந்த விருச்சிக ராசியானது செவ்வாயினுடைய சொந்த வீடு. அப்பொழுது சொந்த வீட்டிற்கு சொல்லும்போது சுக்கிரன் விடுவாரா அல்லது செவ்வாய் சுக்கிரனை விடுவாரா, சுக்கிரன் செவ்வாயை விடுவாரா? கண்டிப்பாக ஒரு முரண்பாடான நிலை தெரிகிறது. எப்படி என்று கேட்டீர்கள், சஷ்டாங்கம் என்று சொல்வோம். சஷ்டாங்கம் என்றால் எதிரிகள், போர், பதட்டம், சண்டை, சச்சரவு, சத்ருஸ்தானம் என்று சொல்வோம். அதாவது செவ்வாய்க்கு ஒன்று நான்கு மூன்று நான்கு ஐந்து ஆறு ருணரோக சத்ருஸ்தானத்திற்கு சுக்கிரன் செல்கிறது பனிரெண்டாம் தேதி அன்று பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரியாக சொல்லப்போனால் இன்னொரு எட்டு நாட்கள் கழித்து பனிரெண்டாம் தேதி பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் வீட்டிற்கு செல்கிறது. அந்த வீடானது செவ்வாயினுடைய சொந்த வீடு முதலில். இரண்டாவது செவ்வாய்க்கு ஆறாம் வீடு. பொதுவாக காலபுருஷ தத்துவத்தில் ஆறாம் வீடு என்பது ருணரோக சத்ருஸ்தானம். ருணரோகம் விட்டுவிடுங்கள், சத்ருஸ்தானத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சத்ருஸ்தானம் என்றது விரோதியோட வீடு. அந்த விரோதி வீட்டிற்கு சுக்கிரன் செல்லும்போது அந்த விரோதி வீடானது செவ்வாயினுடைய வீடாகிறது. அந்த செவ்வாய் தான் ஈரானுடைய ஆளுமை பெற்ற கிரகமாக மாறுகிறது. எனவே நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், வருகின்ற பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை போர் மேகங்கள் சூழ்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அது தீவிரமாக இருக்காது. ஒருவருக்கொருவர் வாய் சவடால் விட்டு கொண்டு ஒருவருக்கொருவர் மிரட்டி கொண்டும் ஒருவருக்கொருவர் திட்டிக் கொண்டும் ஒருவர் மீது ஒருவர் பழி போட்டு கொண்டும் இவ்வாறு செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். சரி, அப்பொழுது பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்கு மேல் என்ன நடக்கும் என்று கேட்டீர்களானால், பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு மேல் கண்டிப்பாக இரு நாடுகளுக்கும் கண்டிப்பாக போர் மூண்டு விடும், சந்தேகம் இல்லாமல். சரி, ஒருவேளை போர் போருக்கு இரண்டு நாளும் தயாராகி விடுகிறது, போர் துவங்கி விடுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று துவங்கி விடுகிறது என்று வைத்து கொண்டோமானால் எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும் என்று ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா? அவ்வாறு பார்க்கும்பொழுது இந்த சுக்கிரனாகப்பட்டவர் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நாட்கள் வரை கண்டிப்பாக நீடிக்கும். சரி, எவ்வாறு என்று கேட்டீர்களானால், இந்த இந்த சுக்கிரனாகப்பட்டவர் இந்த இடத்தில் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் தேதி இரவு தான், மூன்றாம் தேதி என்று வைத்துக் கொள்ளலாம். மூன்றாம் தேதி தான் சுக்கிரன் இங்கிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் இங்கிருந்து பெயர்ச்சி ஆகிறார். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒரு இருபது நாட்களுக்கு, சரியாக சொல்லப்போனால் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கண்டிப்பாக இந்த இஸ்ரேல் நாட்டிற்கும் ஈரான் நாட்டிற்கும் ஒரு பெரிய போரானது கண்டிப்பாக துவங்கிவிடும் என்பதை நான் இதன் மூலம், இந்த கணக்கிவியல் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனெனில் மற்றொரு விஷயமும் இருக்கிறது. இங்கே ஒரு விஷயத்தை கவனித்தாக வேண்டும். இந்த இடத்தில் சனி பகவானை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். என்னவென்று கேட்டீர்களானால், அதாவது ஈரான் அதாவது ஈரான் என்பது யூனியன் அரப் எமிரேட்ஸ் என்று சொல்வார்கள். யூனியன் அரப் எமிரேட்ஸ் என்ற கூட்டு நாடுகளுடன் தான் ஈரான் இருக்கிறது. அந்த நாடுகளுக்கெல்லாம் மொத்தமாக எண்ணெய் வளம் கொண்ட எண்ணெய் வளம் கொண்ட அந்த அதாவது எமிரேட்ஸ் நாடுகள், அதாவது அந்த அந்த யூனியன் எமிரேட்ஸ் நாடுகளுக்கு அந்த அந்த நாடுகளுக்கெல்லாம் எண்ணெய் வளம்தான் மிக முக்கிய பொருளாதாரம். அந்த எண்ணெய் வளம் அதிகம் இருக்கக்கூடிய இடங்களில் சனி பகவானுடைய தாக்கம் நிரம்ப இருக்கும்.
எனவே அந்த யூனியன் அரேபியன் எமிரேட்ஸ் போன்ற முக்கியமான நாடுகளுக்கெல்லாம் ஒரு தலைவராக எண்ணெய் வளம், எண்ணெய் பொதுவாக எண்ணெய் என்று எடுத்துக்கொண்டோமானால் அந்த எண்ணெய்க்கு அதிபதி சனி பகவான் தான். எனவே இந்த யூனியன் அரப் எமிரேட்ஸ் போன்ற அந்த நாடுகளுக்கு சனி பகவானே தலைவராவார். இந்த சனி பகவானுடைய பார்வை இங்கு தான் முக்கியம் முக்கியத்துவம் வாய்கிறது சனி பகவான். இந்த சனி பகவானுடைய பார்வை ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இந்த சனி பகவானுடைய பார்வை வக்ரகதியில் சஞ்சரி சஞ்சரிப்பதாலும் அதே நேரத்தில் அந்த சனி பகவானுடைய பார்வை பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசிக்கு விழுகிறது. பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறது. அந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனையும் பார்க்கிறார். எனவே ஈரானுக்கு துணையாக பிற நாடுகளும் ஈரானுடன் கை கோர்க்கலாம். இந்த ஒரு விஷயமும் இதிலிருந்து தெளிவாகிறது. சனி பகவானுடைய பார்வை சூரியன் என் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுக்கு ரூலிங் பிளானட் சுக்கிரன் என ஆகுவதால் அந்த சுக்கிரனுக்கு சனி பகவானுடைய பார்வையும் பத்தாம் பார்வையும் விழுவதால் ஏனைய யூனியன் அரப் எமிரேட்ஸில் ஏனைய நாடுகளும் ஈரானுடன் கை கோர்க்கலாம். இது இரண்டாவது ஒரு விஷயமாகவும் இதில் தெளிவாகிறது. எப்படி பார்த்தாலும் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை போர் மேகங்களானது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் கண்டிப்பாக தீவிரமாகும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அதனுடைய விளைவுதான் இந்த கணக்கிவியல், நியூமராலஜி, எண் கணிதம் போன்ற விஷயங்களிலிருந்தும் அந்த எண் கணிதம் மூலமாக நாம் பெறப்படுகின்ற இந்த கிரகங்களின் ஆளுமை மூலமாகவும் நமக்கு இந்த விடை கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இஸ்ரேல், மறுபடியும் சொல்கிறேன், இஸ்ரேலுடைய ரூலிங் பிளானட் வந்து சுக்கிரன், ஈரானுடைய ரூலிங் பிளானட் செவ்வாய். இந்த செவ்வாய்க்கு ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய தன்னுடைய வீட்டில் போய் சுக்கிரன் அமர்வதாலும் சனி பகவான் பத்தாம் பார்வையாக சுக்கிரனை பார்ப்பதாலும் சனி பகவான் யூனியன் அரப் எமிரேட்ஸ் போன்ற நாடுகளுக்கு, எண்ணெய் வளம் மிக்க நாடுகளுக்கு தலைவராவதாலும் கண்டிப்பாக இந்த போரானது பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் துவங்கிவிடும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
அதன் பிறகு எத்தனை நாடுகள் கைகோர்க்கப் போகின்றன என்பது அது இறைவனுடைய செயல். ஓரளவு ஒரு கணக்குவியல் முறையில், நியூமராலஜி முறையில் இந்த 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 ஒரு சின்ன ஒரு ஆய்வு செய்து இதை தெரிவித்திருக்கிறேன். பார்த்து கொள்ளுங்கள், பயனடையுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு ஒரு ஆய்வு பெறுகின்ற ஒரு ஜாதகத்துடனோ அல்லது இது போன்ற ஒரு ஆய்வு பெறுகின்ற ஒரு பொது விஷயத்தினுடனோ தங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.